அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அருமையான சுவையில் மணக்க மணக்க பருப்பே சேர்க்காம சாம்பார் எப்படி செய்யலாம் சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போம்னா வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருப்பு சேர்க்காம சாம்பார் வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்குறா இருந்தால் 10 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது வந்து வாசனைக்காக தான் சேர்க்குறோம். அடுத்து இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு, அதாவது 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை, சோம்பு, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அதனோட பச்சை வாடை போனால் போதும், ரொம்ப வதக்கணும்னு வந்து அவசியம் கிடையாது. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆறட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி வச்சது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. சூட்டோட வந்து சேர்த்துறாதீங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். அடுத்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மூணும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கரிஞ்சிடாமல். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு 3 பல் பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துருவோம். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா பருப்பு சேர்க்காம பண்ணுறதுனால ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே நேரம் நல்ல டேஸ்ட்டாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். மசாலா வந்து கருகிடாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், பச்சை வாடைலாம் போய் கொஞ்சம் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால சீக்கிரமாகவே கெட்டியாகிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அடுத்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். டோட்டலாக நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து சாம்பாரோட பதம் எந்த மாதிரி வேணும்னு சொல்லி பார்த்துட்டு இங்கே தண்ணியோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க.
எனக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நம்ம பார்த்துட்டு அடுத்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா அதோட கலந்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று போல் கலந்து வந்துருச்சு. அடுத்து இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ நான் மூடி போட்டுட்டேன். ஒரு 8 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 8 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நுரக்கட்டி நல்லா கொதிச்சு வந்திருக்கு. வாசனையும் சூப்பராக இருக்குது. நல்ல திக்காகி வந்திருக்கு. நான் உங்களுக்கு வந்து கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா திக்காகி வந்திருக்கு. அந்த கலர் பார்க்குறதுக்குமே சூப்பராக இருக்குது. இந்த ஹோட்டல்லாம் இட்லி தோசைக்கெலாம் சாம்பார் கொடுப்பாங்கல்ல, அந்த வாசனை வந்து நல்லா தெரியுது. அந்த அளவுக்கு வந்து நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு ஒரு தடவை திரும்ப கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அருமையான சுவையில் மணக்க மணக்க பருப்பே சேர்க்காம சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட பருப்பே சேர்க்காம மணக்க மணக்க அருமையான சுவையில் pottukadalai sambar வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி கூட மட்டும் இல்லாமல் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நான் கலந்து விடும்போதே பாருங்கள், அந்த கலரும் சரி அந்த திக்னஸும் சரி எந்த அளவுக்கு இருக்குன்னு, வாசனையும் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.